மதுரை திருப்பரங்குன்றமலை மீது காசி விஸ்வநாதர் ஆலயம் மற்றும் சிக்கந்தர் தர்கா அமைந்துள்ளது. சில நாட்களுக்கு முன்பு சிக்கந்தர் தர்காவில் கந்தூரி விழா நடத்த அனுமதி கேட்டு இஸ்லாமியர்கள் முறையிட்டனர். அதற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் அவர்கள் போராட்டம் நடத்தினர். உடனடியாக இந்து அமைப்புகள் கந்தூரி விழா நடத்த அனுமதிக்கக்கூடாது என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரம் இப்போது பூதாகரமாகியுள்ளது. இந்து முன்னணி சார்பில் பிப்ரவரி நான்காம் தேதி திருப்பரங்குன்றத்தில் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதில் இந்து அமைப்புகள் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதனையறிந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு சிக்கந்தர் தர்காவில் ஆடு, கோழி பலியிட்டு கந்தூரி விழா நடத்தப்படும் என தர்கா நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டது. அதற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்தினர். உடனே இந்து அமைப்புகளும் அங்கு போராட்டம் நடத்தியதால் பதற்றமான சூழல் உருவாகியது. இதனால் மலை எந்த சமூகத்துக்கு சொந்தம் என்ற கேள்வி எழுந்தது. இது ஒருபுறம் சர்ச்சையான நிலையில் திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க பிப்ரவரி நான்காம் தேதி இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகள் சார்பில் பதினாறு கால் மண்டபம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கு அனுமதி கோரி இந்து முன்னணியின் மதுரை மாவட்ட பொதுச் செயலாளர் கலாநிதி மாறன் திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்தில் மனு அளித்தார்.